இப்போ தற்கொலை மனப்பான்மை ஏன் ஏற்படுது? தற்கொலை செஞ்சுக்கணும்னு ஏன் தோணுது அப்படின்னா, அந்த நேரத்தில அவங்களுக்கு இனிமே நம்மளால வாழ முடியாது. ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்கலாம். இந்த இழப்பை தாங்கிக்கிட்டு நம்மளால வாழ முடியாது அப்படிங்கிற உணர்வு வரும்போது தான், வாழ முடியாது அப்படிங்கிறம்போது தான், இனிமே நம்மளால வாழவே முடியாதுன்னு நினைக்கும்போது தான், அவங்க சாவதற்கு முடிவெடுக்கிறாங்க. ஒரு காதல் தோல்வி ஏற்படுது. அந்த தோல்வி அவங்களால தாங்கிக்கவே முடியல. இனிமே என்னால வாழவே முடியாதுன்னு நினைக்கிறாங்க. அப்பதான் அவங்க சாவதற்கு முடிவு செய்றாங்க. அதனால என்ன பண்ணணும்? நீ வந்து சரி ஓகே சாகறதுன்னு முடிவு எடுத்துட்டல்ல, கொஞ்சம் 1 மாசம் கழிச்சு சாவு. ஏன்னா, அந்த 1 மாசம் கழிச்சு என்ன நடக்கும் அப்படின்னா, உன்னால வாழவே முடியாதுன்னு நெனச்சனால தான், இனிமே நம்மளால வாழவே முடியாதுன்னு நெனச்சனால தான் நீ சாவதற்கு முடிவு செஞ்ச. ஓகே சார், உடனே ஏன் சாவுற? 1 மாசம் கழிச்சு நீ சாகலாம். 1 மாசம் கழிச்சு சாவோம் அப்படின்னு நெனச்சுட்டு, 1 மாசம் தள்ளி போடும்போது, நீங்க வாழ்வீங்க. 1 மாசம் நீங்க வாழ்றீங்க. அதே தோல்வியோட நீங்க வாழ்றீங்க. அப்போ வாழ முடியுங்கிற அந்த நெனப்பு வரும்போது, சாகுறதுக்கு மனசு வராது. அப்போ தற்கொலை மனப்பான்மைங்கிறது என்னது? இனிமே நம்மளால வாழவே முடியாதுங்கும்போது தான், நீங்க வந்து சாவதற்கு, தற்கொலை செய்து கொள்வதற்கு முடிவு பண்றீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, உடனே சாகாதீங்க. 1 மாசம் தள்ளி போடுங்க. 1 மாசம் தள்ளி போடும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, இனிமே நம்மளால வாழவே முடியாதுன்னு நெனச்சு தான் நம்ம தற்கொலை பண்ண போனோம். ஆனா வாழ முடியுதே, 1 மாசமா வாழ தானே செய்றோம். அதே பிரச்சனையோட 1 மாசம் நம்ம வாழ தானே செய்றோம். அப்போ நம்மளால வாழ முடியுங்கிற உணர்வு வரும். வரும்போது நம்ம தற்கொலை பண்ணிக்க மாட்டோம். தற்கொலை பண்ணிக்கிறது எவ்வளோ தவறு அப்படிங்கிறது தெரியும். நிறைய பேர் இப்போ தோல்வி அடைஞ்சிருவாங்க. பரீட்சையில தோல்வி அடைஞ்சிருவாங்க. காதலில் தோல்வி அடைஞ்சிருவாங்க. இப்படி நிறைய நிறைய தோல்விகள் இருக்கும். அப்போ இனிமேல் நம்மளால் வாழவே முடியாது அப்படின்னு நினச்சி அதை உணரும்போது அவங்க சரி அப்போ சாவு தான் வாழவே முடியாது, அப்போ நம்ம சாவுறது தான் தீர்வுன்னு நினச்சி தற்கொலை பண்ணிப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒருத்தர் வந்து விபத்தில் அடிபட்டார். அவருக்கு வந்து ஒரு கால் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு கால் போயிடுச்சு. அப்போ அவர் என்ன நினைக்கிறாரு? இது வரைக்கும் நல்லா, அப்போ ஒரு அவமானமாக இருக்கும். அல்லது வந்து ஏன்னா அவங்களுக்கு எதிரிகள்லாம் சந்தோஷப்படுவாங்க. அப்போ இனிமேல் இந்த அவமானத்தோடு நம்மளால் வாழவே முடியாது. அப்புறம் எப்படி வாழ்கிறது? எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அது எவ்வளோ பெரிய துயரமாக இருக்கும். வாழவே முடியாதுன்னு நினைக்கும்போது தற்கொலை மனப்பான்மை வரும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஓகே நீங்கள் சாவதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா, ஒரு மாதம் கழித்து செத்துக்கலாம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு மாதமாக அவர் வாழ்கிறார். அப்போ நம்மளால் வாழவும் முடியும். இந்த ஒரு மாதமாக நம்ம ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் சாவதற்கு முடிவு செஞ்சோம். ஆனால் இந்த ஒரு மாதமாக நம்ம வாழ்கிறோம், வாழ முடியும். நம்முடைய இந்த பிரச்சனையோட நம்மளால் வாழ முடியும். நமக்கு ஏற்பட்ட விபத்துனால ஒரு காலோ போயிடுச்சு, கை போயிடுச்சு, ஆனாலும் நம்மளால் வாழ முடியும். வாழ முடியாதுன்னு நினச்சி தான் நம்ம தற்கொலை பண்ணிக்கலாம்னு நினச்சோம். ஆனால் என்னென்னா, ஒரு மாதம் கழித்து தற்கொலை பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணி நம்ம தள்ளி போட்டோம். தள்ளி போடும்போது அந்த ஒரு மாதமும் நம்மளால் வாழ முடியுதில்ல.
அப்போ இந்த தற்கொலை பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்ல. இதுக்கப்புறமும் நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது. சுயமரியாதை நிறைந்த, தன்னம்பிக்கை நிறைந்த ஒரு வாழ்க்கை என்பது இருக்க தான் செய்யுது. அப்படிங்கிற அந்த உண்மையை நம்மளால் வாழவும் முடியும். இதற்கு பிறகு நம்மளால் வாழ முடியும். இப்படி வாழ்கிறவங்களும் இருக்காங்க. அப்போ அவங்களுடைய மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி சில இது ஒரு உதாரணம். அதுபோல தான் ஒரு பரீட்சையில் தோல்வி அடைஞ்சிட்டாங்களா, நம்மளால் வாழவே முடியாதுன்னு நினைக்கிறாங்க. இந்த தோல்வியை தாங்கிக்கிற மனப்பான்மை, அந்த பக்குவம் அவங்ககிட்ட இல்லை, அந்த மன உறுதி அவங்ககிட்ட இல்லை. அதனால் ஒரு இழப்பு ஏற்படுது, ஒரு நஷ்டம் ஏற்படுது, வாழவே முடியாது இனிமேல் இந்த தாய் அப்படி நினைக்கிறாங்கல்ல. அதனால தான் உடனே தற்கொலை பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஓகே, நீங்கள் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க, அந்த முடிவை மாற்ற வேண்டாம். ஒரு மாதம் கழித்து தள்ளி போடுங்க. தள்ளி போடும்போது இந்த ஒரு மாதமும் நீங்கள் உங்களால் வாழ முடியுது இல்லை, வாழ முடியுது பாருங்கள். வாழ்வதற்கான வழியை தேடுறீங்க, அப்போ வாழ முடியுது. அப்போ என்ன ஆகுதுன்னா, தற்கொலை செஞ்சுக்கிறது தேவையில்லாத ஒன்று. நம்மளால் அதே பிரச்சனையோட வாழவும் முடியுது. அப்போ தற்கொலை என்பது தேவையில்லாத ஒன்று. அதனால் தற்கொலையை வந்து எப்போவுமே தள்ளி போடுங்க. தற்கொலை மனப்பான்மை வருது அப்படின்னா அதை எப்போவுமே நீங்கள் தள்ளி போட்டிங்கன்னா அப்போ அது அர்த்தம் இல்லாத ஒன்றாக மாறிடும். எந்த சூழ்நிலையிலும் நம்மளால் வாழ முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு கிடைக்குது. அதுதான் ஒன்று. வாழ பழகுவீங்க. இந்த பிரச்சனைகளோட நம்மளால் வாழ முடியும். வாழ அது தெரியாதனால தான் நீங்கள் தற்கொலை பண்ணிக்கிறீங்க. ஒரு பிரச்சனை, ஒரு தோல்வி, அந்த தோல்வியோடு நீங்கள் வாழ பழகலை, அதனால தான் நீங்கள் தற்கொலை பண்ணலான்னு யோசிக்கிறீங்க. அப்போ நீங்கள் வாழ பழகும்போது, ஓ, தற்கொலை தேவையில்லாத ஒன்று, இப்படியும் வாழ முடியும், வாழ்வதற்கு இங்கேயும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற அந்த நிலைமை வந்து நமக்கு ஏற்படுது. அப்போ தற்கொலை என்பது அவசியம் இல்லாத ஒன்று என்று தெரியும்.